வாழ்க்கையில் ஒருவருக்கு ஒரு வாய்ப்பு வந்தால் அதை எப்படி பயன்படுத்த வேண்டும் என்பதை ஒரு நெஞ்சை கவரும் கதை மூலம் இன்று நாம் பார்க்கப் போகிறோம். மகானும் ஒரு பக்தரும் அவர்களின் வாழ்க்கையை மாற்றக்கூடிய ரசவாதக் கல். ஆனால் அந்த வாய்ப்பு நமக்கு தவிர்க்கக்கூடாத ஒரு பாடம் தருகிறது. இந்த ஆன்மீக கதையை முழுமையாக பாருங்கள், உங்கள் மனதையும் மாற்றும், வாழ்வையும் மாற்றும். ஒரு காலத்தில் சதானந்தர் என்னும் மகான் வாழ்ந்து வந்தார். அவருடைய புகழ் நாடெங்கிலும் பரவியிருந்தது. அவர் ஆற்றிய சித்து வேலைகளையும் அதிசயங்களையும் மக்கள் பெரிதும் போற்றி புகழ்ந்தனர். தொலைதூர பகுதிகளிலிருந்து மக்கள் அவரை காண வந்தனர். அவர்களில் பிரியன் என்ற பக்தர் இருந்தார். இம்மகானிடம் அன்பு வேண்டி அவருக்கு பணிவிடைகள் செய்து கொண்டு அங்கேயே வாழ்ந்து வந்தார். மகானுக்கு பணிவிடைகள் செய்வதோடு உணவு சமைப்பது, அறையைச் சுத்தம் செய்வது என்று பல செயல்களில் ஈடுபட்டிருந்தார். பல மாதங்கள் உள்ளன்போடு பக்தர் பணிவிடை செய்து வந்தார். ஒருநாள் மகான் அவரை கூப்பிட்டு, மகனே, நான் வேறிடம் செல்லப் போகிறேன். இதோ இது ஒரு ரசவாதக் கல். இரும்பை பொன்னாக்கும் சக்தி கொண்டது. நீ எனக்கு செய்த பணிவிடைகளுக்காக நான் இதை பரிசாக அளிக்கிறேன். இரண்டு நாட்கள் கழித்து நான் திரும்பி வந்ததும் இக்கல்லை வாங்கிக் கொள்வேன். எனவே இவ்விரண்டு நாட்களில் பெரிய பணக்காரனாகி வாழ்நாள் முழுவதும் செல்வந்தனாக வாழ்வாய் என்று கூறினார். பிரியன் நன்றி உணர்வோடு தலைவணங்கினான். மகான் விடைபெற்றுச் சென்றார். மகான் சென்றதும் பிரியன், இன்னும் இரண்டு நாட்கள் உள்ளன. வேண்டிய அளவிற்கு பொன்னைச் செய்து கொள்ளலாம். இப்பொழுது ஓய்வு கொள்வேன். நாளை காலை வெளியே சென்று ஒரு பெரிய இரும்பை கொண்டு வந்து பொன்னாக மாற்றுவேன். இப்படி நினைத்தபடி உறங்கிவிட்டான். மறுநாள் மதிய பொழுதில் அவனுக்கு விழிப்பு ஏற்பட்டது. உடனேயே சந்தை கடைக்கு ஓடினான். உணவு இடைவேளை கடை மூடியிருந்தது. இரும்பு விற்பவன் உண்பதற்காக கடையை பூட்டிக் கொண்டு சென்றிருந்தான். பிரியன் ஒரு சாதாரண உணவு விடுதியில் குறைந்த விலைக்கு உணவை முடித்து கொண்டான். உண்ட பிறகு உறக்கம் அவன் கண்களை சுழற்றியது. ஒரு ஆலமரத்தடியில் படுத்து உறங்கினான். விழித்து எழுந்தபொழுது மாலை பொழுது ஆகியிருந்தது. கடைகள் மூடப்பட்டுவிட்டன. வியாபாரிகள் வீடு திரும்பிக் கொண்டிருந்தார்கள். மறுநாள் பார்த்து கொள்ளலாம் என்று சமாதானப்படுத்திக் கொண்டு பிரியன் வீடு திரும்பினான். மறுநாள் சீக்கிரமாகவே எழுந்து இரும்பு கடைக்குச் சென்றான். ஒரு மணங்கு இரும்பை வாங்கினான். இதை எப்படி எடுத்துச் செல்வது? அங்கேயிருந்த மக்களை உதவிக்கு அழைத்த பொழுது அவர்கள் மறுத்துவிட்டனர். அவர்களுக்கு எவ்வளவோ வேலை. அன்று சந்தை கூடும் நாள். இந்த இடம் அவன் வீட்டிற்கு மிக தொலைவில் இருந்தது. தலைக்கு மேல் பகல் வெயில் கொளுத்தியது. சிறிது ஓய்வு கொண்ட பின்னர் புத்துணர்ச்சி பெற்றான். மாலை பொழுதில் ஒரு வழியாக வீடு வந்து சேர்ந்தான். வீடு வந்து சேர்ந்தவுடன் அவன் கண்ட காட்சி அவனை அதிர்ச்சி அடைய செய்தது. மகான் வாசலில் அவன் வரவை எதிர்நோக்கிக் கொண்டிருந்தார். அவர் கால்களில் விழுந்து ரசவாதக் கல்லை மறுநாள் வரை கொடுக்கும்படி கெஞ்சினான்.
மகான் புன்னகை புரிந்து, மூடனே, இரும்பு வாங்க ஏன் அவ்வளவு தூரம் சென்றாய்? உன் வீட்டில் உள்ள இரும்பை பொன்னாக்கியிருக்கலாமே. இதோ இந்த கதவில் உள்ள இரும்பு தாழ்பாளையை பொன்னாக்கியிருக்கலாமே என்றார். வாய்ப்புகளை உடனடியாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். சற்று தாமதித்தாலும் கிடைத்த வாய்ப்பு நழுவிவிடலாம். பிரியனைப் போல் சோம்பேறியாக, மந்த புத்திக்காரனாக இருக்கக்கூடாது. நண்பர்களே, குருவிற்கு பணிவிடை செய்வதன் மூலம் அவர் அருளை பெற முடியும். இதில் சந்தேகமில்லை. தொட்டதெல்லாம் பொன்னாக்கும் ரசவாத கல்லை பெற முடியும். சாதனைகளில் சோம்பலின்றி சிஷ்யன் பாடுபடுவானாயின் ஆன்மீக வாழ்க்கையில் செல்வந்தனாக விளங்க முடியும். சாதனைகளில் பாடுபடாமல் சோம்பி இருந்தால் பயன் கிடைக்காது. சட்டைப்பையில் ரசவாத கல் இருந்தாலும் சோம்பலும் சோர்வும் ஒருவனிடம் இருந்தால் பயனற்ற அலைச்சலாகவே வாழ் முடிந்துவிடும். மிஞ்சுவது ஏமாற்றமும் அலைச்சலும்தான். ஒரு சிறிய சோம்பல், ஒரு சிறிய தாமதம் வாழ்நாளின் மிகப்பெரிய வாய்ப்பை பறிக்கக்கூடும். பிரியனின் கதையைப் போல நம்முடைய வாழ்க்கையிலும் வாய்ப்புகள் அடிக்கடி வந்து செல்லும். ஆனால் அதை கவனமாகவும் சுறுசுறுப்பாகவும் எடுத்துக்கொண்டால்தான் வெற்றி நம்மை சேரும். இதைப்போல இன்னும் பல ஆன்மீக கதைகள் மற்றும் வாழ்க்கை பாடங்களை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த கதையை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். நண்பர்களுடன் பகிருங்கள். ஒரு வாழ்க்கையையாவது மாற்றும்.